சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
ஏக்கா, மீன் குழம்பு கேட்டியல்ல, இந்தாங்க ஒரு டிஃபனில் உங்களுக்கு குழம்பு ஊற்றி உங்களை பார்க்க தான் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேன், நீங்களே வந்துட்டிய. ஏடி நான் தான் வாரேன்னு சொன்னேன்லடி, அதுக்குள்ளே எதுக்கு எடுத்துகிட்டு வந்தா? ஏக்கா நீங்கள் வர கொஞ்சம் லேட் ஆகிட்டுன்னு வச்சுக்கிடுங்களா, அப்போ மீன் குழம்பு கொஞ்சம் ஆறிடும்ல, சுட சுட சாப்பிட்டா தானே நல்லாயிருக்கும், அதான் கொண்டு வந்தேன். அப்படியே அந்த ஆள் அவ வீட்டுக்கு போய் அங்கே கிடக்க பண்டம் பழம் எதையாவது பொறுக்கிட்டு வரலான்னு பார்த்தா இவ ரோட்டிலேயே வச்செல்லாம் கொடுத்துட்டா. நீ எப்பேற்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியாதா? அதான் உனக்கு முந்தி குழம்பு எடுத்துட்டு ஓடி வந்தேன் உன்னை பார்க்க. என்ன டீ கழுத்தை ஒரு பக்கம் கோணையாக வச்சு என்ன யோசிச்சுட்டு இருக்க? ஒன்றும் யோசிக்கலக்கா, கழுத்தை அந்த ஆளை லேசாக பிடிச்ச மாதிரி இருந்து அதான் இப்படி திரும்பி பார்த்தேன். ஓஹோ அப்படியா, சரி டீ குழம்பு கொண்டா. குழம்பு வாங்கி நேரத்துக்கு யாரோ போன வேற அடிக்காவ. இருட்டி. ஆ ஹலோ
எக்கா எங்கே இருக்கிய?
சும்மா தான் டீ, பரமேசிக்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன். இன்னைக்கு என்ன குழம்பு வச்சான்னு சும்மா கேட்டேன் பார்த்துக்க. மீன் குழம்பு வச்சேன்னு சொன்னான். அப்படியாம்மான்னு தான் கேட்டேன். நான் வச்ச மீன் குழம்பு சாப்பிட்டு பாருங்கக்கா, சூப்பராக இருக்கும்னு டிஃபன் பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டே வந்துட்டா. நான் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தேன். பிடிவாதமாக நீங்கள் திங்கணும்னு சொல்லிட்டு நிற்கா, அதான் பேசிகிட்டு இருக்கேன். ஏதோ நான் இவகிட்ட உட்காந்து கெஞ்சிட்டு கிடக்க மாதிரிலாம் சொல்லியா, இவ தான் உடம்பெல்லாம் மாச்சலாக இருக்குது, அசதியாக இருக்குது, ஒன்றுமே சமைக்கலை, சத்தோட குழம்பு தான்னா வீட்டுக்கு வந்தால் வேற எதையும் தூக்கிட்டு போயிடுவாளேன்னு தான் பயந்து நான் கொண்டு ஓடி வந்தேன்.
ஐயையே எங்கே இருக்கியன்னு தானே கேட்டேன். எங்கே இருக்கீங்களோ அதை மட்டும் சொல்லுங்கள். எதுக்கு வளவளன்னு இத்தனை கதை? சரி கேட்டுக்கிடுங்க. நானும் ராணியக்கா சரசக்கா மூணு பேரும் துவைக்க ஆற்றுக்கு போகிறோம். உங்கள் வீட்லேயும் துணி எதுவும் கடந்தா தூக்கிட்டு வரியெல்லாம் எல்லாம் மொத்தமாக போய் துவைச்சிட்டு வருவோம்.
துணி துவைக்கவா? நானா?
ஏ ஆமாம்மா, நீங்கள் தான். பிறகு அதுக்கு சம்பளத்துக்கு ஆளாக போட முடியும். வாரியெல்லாம் என்ன?
வாரமட்டி.
பரமேஷ்கிட்டையும் சொல்லிருங்கக்கா, அவளையும் கூட்டிகிட்டு வாங்க. என்ன?
ஆ ஆட்டு ஆட்டு. ஏம்மா நீ எதுக்கிட்டு என்ன இப்படி மறைக்கா? நீங்கள் தானே குழம்பு கேட்டியே, இப்போ அவகிட்ட நான் ஏதோ கெஞ்சின மாதிரி சொல்றியே. ஐயோ அது அப்படி இல்லட்டி, நம்ம ஒன்று மண்ணா பழகியோம் பாரு. எனக்கு முடியலன்னு கேட்ட உடனே நீ எடுத்துட்டு ஓடி வந்துட்டல்ல, இதை நான் அவகிட்ட சொல்ல முடியுமா? உடனே பரமேசுக்கு வனிதாக்கா மேலே தான் தனி பாசம் அப்படின்னு உன்னை தான் சொல்லுவாளுவ. அதனால தான் நான் இப்படி சொல்லிட்டேன். இப்படி சொன்னாதான் அவ எதுவும் நினைக்க மாட்டா. சரி ஏதோ நீ குழம்பு செஞ்சிருக்க, அதை தின்னு பார்க்க கொண்டு வந்தேன்னு நினச்சிக்கிடுவா. நான் வாங்கினேன்னு வச்சுக்கையா ஊரெல்லாம் ஓசியில் வனிதாக்கா தின்னுட்டாலையாவன்னு சொல்லி கொடுத்துருவா. அதனால தான்ட்டி அப்படி சொல்லலை. ஆமாம், நீ ஓசியில் தான் தின்னுட்டாலையா எல்லார் வீட்லேயும்.
என்ன டீ திரும்ப கழுத்து வலியோ? ஆ ஆமாக்கா லைட்டா. ஏட்டி சரசக்கா ராணியக்கா அப்புறம் பெரிய பொண்ணு எல்லாரும் ஆத்தங்கரைக்கு துணி துவைக்க போறாவளாம். நீயும் வரியாட்டி? அப்படியா, துவைக்க போறாவளா? நானும் நினச்சிட்டே இருந்தேன்க்கா, துணைக்கு யாரும் இல்லையே தனியாக போகணுமேன்னு. சரி சரி, அவிய வராவல்ல அன்னைக்கு நேரம் போயிடும். நான் வேற என்ன பண்ணியதுன்னே தெரியலட்டி. ஏங்க்கா வீட்டில் துணி எதுவும் கிடையாதோ? எல்லாம் துவைச்சிட்டியலோ? துணியெல்லாம் கிடக்குட்டி, வாஷிங் மிஷின் வேற கிடக்கு எங்கள் வீட்டில். இப்போ வாஷிங் மிஷின் இருக்கா இல்லையான்னு யார் கேட்டா உடனே நான் வச்சுருக்கேன்னு படத்தை போட்டுருவாய்வா. அது வேற நான் ரொம்ப பணம் கொடுத்து காஸ்ட்லியாக வாங்கி வச்சுருக்கேன். அதில் துவைக்காமல் எப்படி ஆத்தங்கரைக்கு வந்து? சரிக்கா பரவாயில்ல, நீங்கள் வராண்டா, நாங்கள் மட்டும் போய் துவைச்சிட்டு வந்துடுவோம். என்ன பொசுக்குன்னு வர வேணான்ட்டா? இல்லை டீ பரவாயில்ல வாரேன், உங்களுக்கும் நான் இல்லாமல் பொழுதே போகாதுல்ல. இல்லைக்கா அதெல்லாம் நல்லா பொழுது போகும், நாங்கள் போயிட்டு வந்துடுவோம். ஏம்மா நான் தான் வாரேன்னு சொல்லியல்ல, கிளம்பும்போது வீட்டு முந்தி வந்து ஒரு சத்தம் கொடு, வாரேன். அந்த குழம்ப கொண்டா. எம்மா ஒன்றும் இல்லைனாலும் வாய்க்கு மட்டும் குறைச்சல் இல்லை. இந்த மாதிரி பொம்பளையும் நான் பார்த்ததே இல்லைப்பா.
ஏக்கா
வாட்டி பெரிய பொண்ணு.
என்னக்கா எங்கேயோ வேகமாக புறப்பட்ட மாதிரி தெரியுது. அது ஒன்றும் இல்லைம்மா, வீட்டில் முட்டை தீர்ந்துட்டு பார்த்துக்க, அதான் கலாட்டை போய் ஒரு அஞ்சாறு முட்டை கடந்தா வாங்கிட்டு வரலான்னு போயிட்டுருக்கேன். அப்படியாக்கா, சரி சரி, நான் உங்களை பார்க்க தான் வந்துட்டு இருந்தேன். என்ன பார்க்கறதுக்கா? எதுக்குமா? ஆத்தங்கரைக்கு துணி துவைக்க போகணும் பார்த்துக்கிடுங்க. அதான் சரி உங்களுக்கு எதுவும் துணி இருக்கா, வேலை எதுவும் இல்லைன்னா துவைக்க போவோமான்னு கேட்க வந்தேன். துணியா பெரிய பொண்ணு, நீ வீட்டுக்கு போய் துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு நான் அதுக்குள்ளே ஓடி போய் கலாக்கிட்ட முட்டையை மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நம்ம போகலாம் என்னம்மா? ஆ சரிக்கா. டூருக்கு எந்த ஊருக்கு போகலான்ட்டு அண்ணங்கிட்ட கேட்க சொன்னேன்னு கேட்டீங்களா? ஐயய்யே கேட்கலையம்மா, மறந்துட்டேன். என்னக்கா நீங்கள் தெளிவாக தானே சொன்னேன். இன்னைக்கு கேட்டுறேன் பெரிய பொண்ணு. சரிக்கா, மறக்காமல் கேட்டுருங்க என்ன. ஆ சரிக்கா. வனிதாக்காக்கும் பரமேஸ்க்கும் நான் ஃபோன் போட்டு சொல்லிடுறேன். நான் போய் துணிமணியெல்லாம் அள்ளி வச்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்குள்ளே நீங்களும் முட்டையை வாங்கி வச்சுட்டு ராணி அக்காவுக்கு மட்டும் ஒரு ஃபோன் போட்டு கூப்பிட்ருங்கக்கா. அவியலுக்கும் துணி இருந்தால் சேர்ந்து எல்லாம் போய் துவைச்சிட்டு வந்துடலாம்ல. ஆ ஆட்டுமா, நான் போய் முட்டையை மட்டும் வாங்கி வச்சுட்டு ராணிக்கும் ஃபோன் போடியேன். அவளுக்கும் துணி இருந்தால் வரட்டேன்னு. ஆ ஆட்டுக்கா.
Buck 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 பா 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 பா. ஹலோ, ஆ சொல்லுங்கக்கா. ஆத்தங்கரைக்கா? ஆ போவோம். கோழிகளுக்கு இற சத்து போட்டுட்டு இருந்தேன்க்கா, போட்டுட்டு வாரேன். அப்படியா? ஆ சரிக்கா, நான் அப்போ அங்கேயே கூட நேரம் வந்துடுறேன். ஒரு பத்து நிமிஷத்துல எல்லாம் எடுத்துட்டு கிளம்பிடுறேன்க்கா. ஆ சரி. ஆ ஆட்டுக்கா. ஆ ஆ ஆ வைக்கேன்.
பெரிய பொண்ணு அங்கே பாருட்டி, ராணி இப்போ தான் போகிறா. அட ஆமாம், அங்கே போகிற ஒயலட் மண்டை நம்ம ராணி அக்கா தான். ஏ ராணி அக்கோ, ராணி அக்கா.
அட பெரிய பொண்ணு, நீங்க இன்னும் போகலையா? நீங்க முந்தியே போயிருப்பியேன்னு நினைச்சேன்.
ஆமாக்கா, நாங்கள் இப்போ தான் போகிறோம்.
சரசக்கா என்கிட்ட போன்ல இப்பவே போயிருவேன்னு சொன்னாவே.
அவிய வந்துட்டாவ முந்தியே, நான் தான் கொஞ்சம் துணியெல்லாம் எடுத்து வைக்க நேரம் ஆயிட்டுக்கா.
நம்மெல்லாம் தலையில பிடிச்சிருக்கோம், சரசக்காவை பாரம் பிடிக்காமலே நடந்து வராவே.
அவியெல்லாம் பெரிய ஆள், பிடிக்காமையே நடந்து வருவாவ. நமக்கு பிடிக்கலன்னா விழுந்துரும்ல. ஏ இது என்ன பெரிய விஷயமா பேசிகிட்டு இருக்கியே ரெண்டு பேரும்? அது பிடிக்காம அப்பப்போ வச்சு கொண்டு வருவோம்ல, அந்த ஆளை பழகிட்டு. அதனால எப்போ என்ன வச்சாலும் அப்படியே மண்டையில் அழகாக உட்காந்துக்கிடும். ராணியக்கா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களா. அதான் அவிய மண்டையில் அப்படியே வச்சு அழகாக உட்காந்துக்கிடுமா. உங்கள் மண்டையில் உட்காருதான்னு பார்ப்போம்.
ஆ நான் வச்சு பார்க்கேன்னு எல்லாத்தையும் கீழே கொட்டிடுவேன். அப்புறம் நான் தான் ஒவ்வொன்றா பொறுக்கிட்டு அலையணும். வாங்க போவோம்.
<laughs>
அவ்வளவு ரெண்டு பேர்த்தையும் காணல.
பிந்தி வருவாவளா இருக்கும்னு நினைக்கேன். ஏக்கா வெயிட்டை தூக்கிட்டே நிற்க முடியல, நடங்க போவோம், அவிய பின்னாடி வந்து சேரட்டு.
ஆ போவோம் போவோம்.
ஏம்மா ஒயலட்டு மண்டை என்ன வேகமாக நடக்காவ?
ஏ வனிதாக்கா. ஆ என்ன டீ? ஏக்கா நான் வீட்டிலேருந்து இந்த துணி கூடையே தூக்கிட்டு வரேன்ல, கையெல்லாம் வலிக்கு செத்த பிடிங்கக்கா. எனக்கே நேற்றுலேருந்து இந்த கையே தூக்க முடியல பார்த்துக்க, கையெல்லாம் ஒரே வலியாக இருக்கு. கொஞ்சம் பிடிக்க சொன்னோன்னா கையெல்லாம் வலின்னு நாடகமாடியா. ஏன்க்கா நான் தானே கூடையை தூக்கிட்டு வந்தேன், உங்களுக்கு எதுக்கு கையெல்லாம் வலிக்கு? அது ராத்திரி தூங்கும்போது ஒரு கழிச்சு படுத்துட்டேன் போல, அதான் இந்த சைடே வலிக்குப்பா. ஓஹோ, அதெல்லாம் எனக்கு சீக்கிரம் சரியாயிரும் டி, நீ ஒன்றும் கவலைப்படாத. ஆமாம், இவளுக்கு சரியாகலன்னு தான் இங்கே கவலைப்படியாத. ஆத்தங்கரைக்குன்னு செத்த நேரம் தான் இருக்கு, கொஞ்சம் பொறுத்துக்க, அப்படியே தூக்கிட்டு வா. ஆ சரி சரி. கொஞ்சம் ஏமாந்தா அவிய அவிய வேலையை நம்ம தலையில கட்ட பாப்பாவ. ம், வனிதாவா கொக்கா யாருக்கிட்ட? பெரிய பொண்ணு, துவைக்கிற சோப்பு கொண்டு வர மறந்துட்டேன் டி.
என்கிட்ட இன்னொன்று எச்சா இருக்குக்கா, நான் தாரேன், அதில் துவைங்க என்ன.
ஆட்டு டி.
மற்றவியலெல்லாம் எங்கே?
அண்ணா பாரு, அந்த கரைக்கு உட்காந்து துவைக்காவ.
ஆமாம், அங்கேயே உட்காந்து துவைக்காவ. ஏன்க்கா இங்கே வரல?
இங்கே கொஞ்சம் மேடு பள்ளமாக இருக்கலாமா, அங்கே கொஞ்சம் சரிசமமாக இருக்கு பத்தியா, அதனால அவியெல்லாம் அங்கேயே உட்காந்து துவைக்காவலாம்.
என்னக்கா குட்டையா இருக்கு, நீங்களே தைரியமாக வந்திருக்கியே. அவியலுக்கு வயசான காலத்தில் எரடி விழுந்தா என்ன ஆகுன்னு கூட யோசித்து பார்க்காம நீங்கள் இங்கே வந்து உட்காந்துருக்கிய. மற்றவியலை பாருங்களா.
ஏய், எனக்கு ஒன்றும் அப்படி வயசாகலை என்ன?
சாரிக்கா, கோச்சுக்கிடாதியே, நான் சும்மா தான் சொன்னேன். ஏக்கா இப்படி உருன்னுலாம் வேலை செய்யாதியே, நல்லாவே இருக்காது. நல்லா சிரிச்ச முகத்தோட ஒரு பாட்டு எடுத்து பாடிட்டே வேலை செய்வோம்.
எம்மா பாடமா தாயே, நான் ஒன்றும் வேண்டான்னா சொன்னேன்.
வயசாயிட்டுன்னு உண்மையை சொன்னால் ஒயலட்டு மண்டைக்கு என்ன கோவம் வருதப்பா. ஆத்தங்கர மரமே அரச மர இலையே ஆலமர கிளையே அதில் உறங்கும் கிளியே. என்னக்கா நான் மட்டும் தனியாக பாடிட்டு இருக்கேன், நீங்களும் சேர்ந்து பாடுங்க.
பாடு என் டீ பாடு. ஆத்தங்கர மரமே அரச மர இலையே ஆலமர கிளையே அதில் உறங்கும் கிளியே.
ஆத்தங்கர மரமே அரச மர இலையே ஆலமர கிளையே அதில் உறங்கும் கிளியே. ஏக்கா மேகம் வேற லேசாக இருட்டாப்புல இருக்கு. நம்ம துவைச்சு முடிக்கிறதுக்குள்ள மழை வந்துடும் போலயே.
வாயை மூடிட்டி வந்துட எதுவும் போகுது. அவ்வளோதான், கஷ்டப்பட்டு துணியெல்லாம் துவைச்சு திரும்ப நனையதான் செய்யும்.
வராமல் இருக்கணும். சரி வாங்க நம்ம துவைப்போம். ஏக்கா இங்கே பாருங்களா, அழகா முட்லி வருது.
ஏட்டி சின்ன பிள்ளைய விட மோசமா விளையாடியாட்டி நீ.
ஆமாக்கா, நான் இன்னும் சின்ன பிள்ளை தானே. என்ன கொஞ்சம் உயரம் மட்டும் வசதியாக வளர்ந்துட்டேன், மற்றபடி நான் குழந்தை தானே.
ஆமா, அப்படிதான் ஊருக்குள்ள பேசியாவ. அட கடவுளே, சரியா போச்சு. ஒரு துணியை துவைச்சு முடிக்கும் முந்தி மழை கொட்ட ஆரம்பிச்சிட்டே. ஏ துணியெல்லாம் அள்ளி கூடையில போட்டுட்டி ஓடுவோம்.
நாங்களே இன்னைக்கு தான் ரொம்ப நாளுக்கு பிறகு ஆத்தங்கரையில் துவைக்கலான்னு வந்தோம். மழை இப்படி வந்துட்டே. எக்கோ எக்கோ மழை பெய்யுது, எல்லாத்தையும் தூக்கிட்டு ஓடியாங்க.
இந்த வாரம் டீ.
ஏட்டி ஓடுங்க சீக்கிரம்.
உங்க கூட வந்த பாவத்துக்கு நானும் நனையேன். உங்களை யாரும் வெத்தலை பாக்கு வச்செல்லாம் அழைக்கலக்கா.
ஏம்மா நீங்கள் போடிய சண்டையெல்லாம் அங்கே போய் போட்டுக்கலாம், மழை தூறுது ஓடுங்க.
ஐயோ மழை வேற நல்லா வருது. நம்மளும் பேசாமல் காலேஜுக்கு வராமல் வீட்டிலே இருந்திருக்கலாம். நம்ம எங்கே சொல்லியதை கேட்கும். காலையிலேயே அம்மா வேற சொன்னாவ மழை வர மாதிரி இருக்குன்னு. நான் தான் கொடை இருக்கலன்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இப்படி வந்து நின்றுட்டுருக்கேன். என் நேரம் லித்தியாவும் ஊருக்கு போயிட்டா, சுவாதிக்கும் உடம்பு சரியில்லை. யாருமே வரலனாவது நான் வீட்டில் இருந்திருக்கலாம். ஐயோ நான் ஏன் தான் இப்படி பண்ணியணும். நம்ம எதுக்கு கவலைப்படணும்? அதான் நம்ம ஆள் இருக்கானே, கால் பண்ணால் வந்து கூட்டிகிட்டு போக போகிறான். கூப்பிட்டுருவோம். ஹலோ
சொல்லுமா. எப்பா என்ன இடி சத்தம் இப்படி கேக்கு, எங்க இருக்கா?
மா, கொஞ்சம் என்னை பிக்கப் பண்ண வரியா? நான் பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டுருக்கேன்.
ஐயா லூசு, பிக்கப் பண்ண கூட நான் வரமாட்டேன்னா என்ன? வரேன். கூட யாரு இருக்கா?
யாருமே இல்லை.
ஏய் லூசு, தனியாவா நிக்க?
ஆமாம்மா, தனியாக தான் நிற்கேன்.
கொஞ்சமாவது அறிவு இருக்கா மெண்டல்? இப்படிதான் தனியா போய் நின்னுட்டு இருப்பியா? ஏன் உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்க போனாவ?
யாருமே வரலல்ல. வித்யா பக்கத்து ஊர் வரைக்கும் ஒரு வேலையாக போயிருக்கா. சுவாதிக்கு உடம்பு சரியில்லை.
அதான் யாருமே வரல இல்லம்மா, அப்புறம் எதுக்கு நீ காலேஜுக்கு தனியா போன? அப்படி போய் நீ படிக்க போறியா என்ன?
இல்லை விஜய், நீயும் உங்கள் பெரியம்மா வீட்டிலேருந்து உங்கள் ஊருக்கு போயிட்ட. நான் வீட்டில் இருந்தாலும் தனியாக தான் இருக்கணும், போர் அடிக்கும். இப்படி வந்தாவது எப்படியாவது நீ எங்கேயாவது வெளியே போனால் உனக்கு ஃப்ரீயாக இருந்தால் நீ வந்து பார்ப்பல்ல, அதான் வந்தேன்.
அடடா என் தங்கமே, நீ எங்க இருந்தாலும் உனக்கு பார்க்கணும்னு தோணுச்சுன்னா ஒரு ஃபோன் பண்ணா நான் வந்து நிப்பேன். அதுக்காக நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு யாரும் இல்லாம தனியாலாம் காலேஜுக்கு போக வேண்டாம் என்ன? நீ அங்கேயே நில்லு, அஞ்சு நிமிஷத்துல வந்து கூப்பிட்டுக்கிடியேன்.
ம் சரிம்மா.
உன் கூட இப்படி மழையில் வர்றதும் நல்லா தான் இருக்கு.
ஆஹா அப்படிங்களா மேடம்? மழையிலேயே நனைஞ்சிட்டு கடங்கன்னு சொல்லி விட்டுருந்தா என்ன பண்ணிருப்பிய?
அப்படி விட்டுருந்தானா நீ செத்துருப்ப, அவ்வளோதான்.
எம்மா ரவுடி போலையே.
ஆமாம், நான் ஜில்லா ரவுடி தெரியும்ல.
தெரியாதுல.
ஐயா இது ஜோக்கா?
உன்னை யாரு ஒத்தைக்கு இங்க தனியா வந்து நிக்க சொன்னா?
ஆ எனக்கு தனியாக வந்து நிற்கணும்னு வேண்டுதல்.
வேண்டுதல் நிறைவேறிட்டா?
இல்லையே, அதுக்குள்ளே தான் நீ வந்து கெடுத்துட்டா.
ஐயோ சரி இரு, வண்டி யூட்டன் போட்டு அங்கேயே ஒன்று இறக்கி விட்டுட்டு போயிடுறேன்.
விஜய்.
தெரியுதுல்ல, அப்புறம் என்ன வாய்க்கு மட்டும் குறைச்சலே இருக்காதுப்பா.
ஏன் விஜய் இப்படி நம்ம ஃபஸ்ட்டு டைம் போகிறோம்ல மலையில்?
ஆமாம்மா நல்லா இருக்கலாம். காத்து வேற நல்லா பலமா அடுக்கி கொடைய பார்த்து பிடிச்சுக்க.
ஹே ஹே யார்கிட்ட சொல்லியா? அதெல்லாம் நான் நல்லா தான் கெட்டியமாக பிடிச்சிருக்கேன். புயலே வந்தாலும் பறக்காது. ம்
வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்கியா? ஐயோ ஐயோ, உன்னெல்லாம் கட்டிக்கிட்டு உட்காந்து பேசிக்கிட்டே இருப்பியோ.
எல்லாம் என்ன ஆரம்பத்தில் நீ பேசியது அப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படின்னு பேசுறது கேட்டுட்டே கிடப்ப, என்ன வர வர சலிச்சிட்டா?
அதெல்லாம் என் தங்கம் என்னைக்கும் எனக்கு சலிக்காது, சரியா?
ஓஹோ பாக்கேன் பாக்கேன். எல்லாம் இங்கே பாரேன், கொடை திரும்பிட்டு பிடிக்கவே முடியல அடிக்கிற காத்துக்கு.
என்ன கொடை ஒரு தினுசா இருக்கு. யாரோ சொன்னாங்க புயலே வந்தாலும் விட மாட்டேன் கெட்டியமா புடிச்சிருக்கேன்னு.
நான் ஒழுங்கானால பிடிச்சிருந்தேன், அதுதான் பறந்துட்டு.
ஆஹா பறக்கும் பறக்கும். அடடே என்னாச்சு மேடம்க்கு திடீர்னு?
என்னன்னே தெரியல விஜய், உன் மேலே ஒரே பாசம் பாசமாக பொங்குது.
ஆஹா பொங்கட்டும் பொங்கட்டும்.